எல்லோருக்கும் வணக்கம். வீடியோ முழுமையாக பாருங்கள். group 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து group 4ல் 2013 கேட்கப்பட்ட வினாவிடை கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீரியும் பாம்பும் போல, இலவு காத்த கிளி போல, கிணற்று தவளை போல, அணிலிடை புழு போல 4 கொடுத்துருக்காங்க. இதில் உலக நிலையை அறியாதிருத்தல், அதுக்கு வந்து கிணற்று தவளை போல. உலக நிலைகளை அறியாதிருத்தல், அதுக்கு ஏற்ப பொருத்தமான உவமை வந்து கிணற்று தவளை போல. அடுத்த கொஸ்டின், இலக்கண குறிப்புதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பண்பு தொகை, இதுக்கு பொருந்தாத சொல் வந்து மலர் சேவடி. பெயர் சொல்லின் வகை அறிதல். கரியன் என்ற பெயர் சொல்லின் வகை அறிக சொல்லியிருக்காங்க. கரியன் என்ற பெயர் சொல்லின் வகை என்னன்னு கேட்டிருக்காங்க. சினைப்பெயரா, பொருட்பெயரா, பண்பு பெயரா, தொழிற்பெயரான்னு. இதில் கரியன் என்ற சொல்லுக்கு சரியான பெயர் சொல் வந்து பண்பு பெயர். அடுத்து, நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நடலைக்கு இணையான ஆங்கில சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து அஃப்ளிக்ஷன். நடலைக்கு இணையான ஆங்கில சொல் வந்து அஃப்ளிக்ஷன். அடுத்த கொஸ்டின், பெயர் சொல்லின் வகை அறிதல். ஆதிரையான் என்ற பெயர் சொல்லின் வகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண்பு பெயரா, தொழிற்பெயரா, காலப்பெயரா, குணப்பெயரான்னு. ஆதிரையான் என்ற பெயர் சொல்லின் வகை வந்து காலப்பெயர். அடுத்த கொஸ்டின், இழுக்கலுடையுளி ஊற்றுக்கோலற்று ஒழுக்கமுடையார்வாய் சொல். இதில் அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான ஆங்கில வார்த்தை கேட்டிருக்காங்க. ஊற்றுக்கோ அப்படிங்க அதுக்கு இணையான ஆங்கில சொல் வந்து ஸ்டாஃப். அடுத்து தன்வினை வாக்கியத்தை கண்டறிய சொல்லியிருக்காங்க. 4 ஆன்சருக்கு. இலக்கியா புத்தாடை அணிவித்தால், இலக்கியா புத்தாடை அணிந்தால், புத்தாடை இலக்கியாவால் அணிவிக்கப்பட்டது, இலக்கியா புத்தாடை அணியாள். இதில் நமக்கு தன்வினை வாக்கியம் வந்து சரியான ஆன்சர் வந்து இலக்கியா புத்தாடை அணிந்தாள். அடுத்த கொஸ்டின், திருவிக்கா இயற்றிய பொதுமை வேட்டல் எனும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்காங்க. 430, 201, 306, 470, இப்படி 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. திருவிக்கா இயற்றிய பொதுமை வேட்டல் எனும் நூலின் பாக்களின் எண்ணிக்கை வந்து 430. தளியி இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. சொல்லிசை அளபடை. தளியின் இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபடை. உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேறு சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உழவு. உலகம் என்ற சொல்லின் வேறு சொல் வந்து உழவு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அவன் கவிஞன் அல்லர், அவன் கவிஞன் அன்று, அவன் கவிஞன் அல்லன், அவன் அல்லன் கவிஞன். இதில் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் வந்து அவன் கவிஞன் அல்லன்.
அடுத்த கொஸ்டின், ஞானச்சிலை என போற்றப்படும் மூலிகை எதுன்னு கேட்டிருக்காங்க. தூதுவளை. ஞானப்பச்சிலை, மன்னிக்கவும், ஞானப்பச்சிலை என போற்றப்படும் மூலிகையின் பெயர் வந்து தூதுவளை. அடுத்து இலக்கண குறிப்பு. பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. வினைத்தொகை. வினைத்தொகைக்கு பொருந்திய சொல் வந்து சூழ்கழல். அடுத்த கொஸ்டின், கோடிட்ட இடத்தை நிரப்ப சொல்லியிருக்காங்க. தில்லையாடி வள்ளியம்மை டேஸ் நாட்டில் பிறந்தார். தில்லையாடி வள்ளியம்மை தென்னாப்பிரிக்கா நாட்டில் பிறந்தார். அடுத்த கொஸ்டின், பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்ற சொல்லை கேட்டு பாடப்பட்ட நூல் எது? பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்ற சொல்லை கேட்டு பாடப்பட்ட நூல் வந்து திருக்கோவையூர், திருக்கோவையார். அடுத்த கொஸ்டின், பரணி இலக்கியத்திற்குரிய பாவகையை குறிப்பிட சொல்லியிருக்காங்க. பரணி இலக்கியத்திற்குரிய பாவகை வந்து கலித்தாழிசை. எல்லாமே ஒரு தடவை ரீட் பண்ணிங்க, உங்களுக்கு மெமரி பண்ணணும்னு தேவையில்லை. 2-3 வாட்டி ரீட் பண்ணாலே உங்களுக்கு போதும். நீங்கள் கொஸ்டின் அந்த group 4 எழுதும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஞாபகம் வரும். அடுத்த கொஸ்டின், பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருந்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. களவழி 40 சரியானது வந்து புறப்பொருள். முதுமொழி காஞ்சி நிலையாமை. நாலடியார் வேளாண் வேதம். ஏலாதி ஆறு மருந்து. அடுத்த கொஸ்டின், பொற்கொடி ஆயக்கலை 64 கற்றால் இவ்வாக்கியம் எவ்வகை வினையை சார்ந்தது? பொற்கொடி ஆயக்கலை 64ஐயும் கற்றால் இது வந்து எவ்வகை வினையை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இந்த வாக்கியம் இது வந்து தன்வினை வாக்கியத்தை சார்ந்தது. பொருந்தாத தொடரை கண்டறிய சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஒருத்தார் பொறுத்தார், அஞ்சாமை துஞ்சாமை, அறிவுடையார் அறிவிலார், வையார் வைப்பர். இதில் 4 பொருந்தாத தொடர் வந்து அஞ்சாமை துஞ்சாமை. அடுத்து வினாவிற்குரிய விடை எடுத்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடுகிறோம்? காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. அடுத்து பெயர் சொல்லின் வகை அறிக. நன்மை என்பதின் பெயர் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. பண்பு பெயர். அடுத்த கொஸ்டின், நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என பாடத் தொடங்கிய புலவர் யார்னா இளங்கோவடிகள். நாட்டுடையதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் பாடத் தொடங்கிய புலவர் யார்? இந்த பாடலை பாடிய புலவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். அடுத்து வினாவிற்குரிய விடை எழுத சொல்லியிருக்காங்க. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் வந்து தேவநேய பாவாணர்.
கோடிட்ட இடத்தை நிரப்புக. நிகண்டுகளில் மிக பழமையானது எது அப்படின்னு இருக்காங்க. நிகண்டுகளில் மிக பழமையானது சேந்தன் திவாகரம். நிகண்டுகளில் மிக பழமையானது வந்து சேந்தன் திவாகரம். அடுத்து பொருளறிந்து பொறுத்துக. ஓ கொடுத்துருக்காங்க, மா கா தி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதிர்பக்கத்தில் கோபம், சோலை, நீர் தாங்கும் பலகை, நீர் தாங்கும் பலகை, திருமகள். இதில் ஓ அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீர் தாங்கும் பலகை, மா அப்படின்னா திருமகள், கா அப்படின்னா மன்னிக்கவும். பொருளறிந்து பொறுத்துகள் வந்து ஓ வந்து உங்களுக்கு வந்து நீர் தாங்கும் பலகை, மா அப்படிங்கிறது கோபம், கா அப்படிங்கிறது நீர் தாங்கும் பலகை, தீ வந்து சோலை. அடுத்து முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை. முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை. இத்தொடரில் பானிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பானிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல் வந்து சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. பானிரண்டு அப்படிங்கிறது சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. அடுத்த கொஸ்டின், அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார்? திருமூலர். அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கண்டறிந்து கையாண்டவர் திருமூலர். பொறுத்துக சொல்லியிருக்காங்க. ஃபேன்ஃபேர், ஃபேங்கிள், ஃபேன்டைல், ஃபேசில். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபேன்ஃபேர், அதுக்கு சரியான ஆன்சர் வந்து எக்கால முழக்கம். அடுத்து ஃபேங்கிள் வந்து வீட்டுப்புறா. அடுத்தது ஃபேன்டைல் அப்படிங்கிறது, ஃபேன்ஃபேர் அப்படிங்கிறது எக்கால முழக்கம், ஃபேங்கிள் அப்படிங்கிறது நாகரிகம், ஃபேன்டைல் அப்படிங்கிறது வந்து வீட்டுப்புறா, ஃபேஷியல் அப்படிங்கிறது வந்து இணக்கமுள்ள. அடுத்த கொஸ்டின், திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அவர்கள் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார் அப்படின்னா 1886ஆம் ஆண்டு. அடுத்த கொஸ்டின், வருகை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வருகை என்பதன் இலக்கண குறிப்பு வந்து வேங்கோல் வினைமுற்று. வருகை என்பதன் இலக்கண குறிப்பு வேங்கோல் வினைமுற்று. அடுத்து பொருந்தாத தொடரை குறிப்பிட சொல்லியிருக்காங்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கலப்பகம் 18 உறுப்புகள், சிற்றிலக்கியங்கள் 96, பிள்ளைத்தமிழ் வந்து 10 பருவங்கள், பரணி வந்து 100 தாளிசைகள் கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாத தொடர் வந்து பரணி 100 தாளிசைகள் வந்து பொருந்தாத தொடர்.
பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளார் கூறியவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமலிங்க அடிகளார் கூறியது வந்து வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அளிக்காதே. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அளிக்காதே. பின்வரும் சொற்களுள் குற்றிய லுகரம் அல்லாத சொல்லை கண்டறிக. மார்பு, வரகு, மடு, மாசு. இதில் குற்றிய லுகரம் அல்லாத சொல் வந்து மடு. அடுத்து சித்துக்களின் எண்ணிக்கை 12ஆ 18ஆ 10ஆ 8ஆ அப்படின்னு இருக்காங்க. சித்துக்களின் எண்ணிக்கை வந்து மொத்தம் 8. அடிவரை அறிந்து சரியான வரிசையை குறிப்பிடுக. 3 6 4 8 9 12 13 31 கொடுத்துருக்காங்க. இதில் ஆன்சர் வந்து ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு. தன்வினையை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லை, அப்பூதி அடிகள் நான்மறை கற்பித்தார், அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார், அப்பூதி அடிகள் நான்மறை கற்றாரா இப்படி கேட்டிருக்காங்க. இதில் தன்வினையை தேர்ந்தெழுத சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்து பட்டியல் 1 சொற்றொடரை பட்டியல் 2 தொடர்களுடன் பொருத்தி கீழே உள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை எழுத வச்சிருக்காங்க. பட்டியல் 1 வந்து பேதையார் நட்பு, பண்புடையார் தொடர்பு, அறிவுடையார் நட்பு, இடுக்கண் களையும் நட்பு. பட்டியல் 2 வந்து உடுக்கை இளந்தகை, வளர்ப்பிறை, நவில் தோறும், தேய்பிறை கொடுத்துருக்காங்க. இதில் பேதையார் நட்பு அப்படிங்கிறது தேய்பிறை, பண்புடையார் தொடர்பு அப்படிங்கிறது நவில் தோறும், அறிவுடையார் நட்பு அப்படிங்கிறது வந்து வளர்ப்பிறை, இடுக்கண் களையும் நட்பு அப்படிங்கிறது உடுக்கை இளந்தகை. சரியான விடையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. ஆயிடை அலங்கின் கற்புமை நின்னருளும் செய்ய தூய நல்லுரனும் என்றிங்கென தொடர்ந்து காப்ப. இவ்வரிகள் சீதையை அழியாமல் காப்பாற்றியவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீதையை அழியாமல் காப்பாற்றிய வந்து கற்பும் அருளும். வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவர் யார்? குறிக்கப்படுபவன் யார் அப்படின்னா சூசையப்பர். வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவன் வந்து சூசையப்பர். கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆழி, ஆர்கலி, பௌவம். கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆழி, ஆர்கலி, பௌவம். அடுத்து பொருத்தமான விடையை கண்டறி. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல் எது அப்படி கேட்டிருக்காங்க. தமிழுக்கு கதி என்ற போற்றப்படும் நூல் வந்து ராமாயணமும் குறளும்.
பட்டியல் 1 2 கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கண் வனப்பு அப்படிங்கிறது கண்ணோட்டம், என் வனப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இன்துணையாம் இத்துணையாம், பண்வனப்பு அப்படிங்கிறது கேட்டார் நன்னன்றல், கால் வனப்பு அப்படிங்கிறது செல்லாமை. ஆற்றுப்படுத்தல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா வழிகாட்டுதல். ஆற்றுப்படுத்தல் என்பதன் பொருள் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, வழிகாட்டுதல். அடுத்த கொஸ்டின், ஐஞ்சிறு காப்பியம் இவற்றுள் பொருந்தா நிலை நூலை கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஐஞ்சிறு காப்பியத்தில் பொருந்தாத நூல் வந்து எதையெல்லாம் பார்க்க சொல்லியிருக்காங்க. உதயண குமார காவியம், ராவண காவியம், நாக குமார காவியம், யசோதரா காவியம் 4 கொடுத்துருக்காங்க. இதில் ஐஞ்சிறு காப்பியத்தோட பொருந்தாத நூல் வந்து ராவண காப்பியம், காவியம், ராவண காவியம், காப்பியம் இல்லை காவியம். பட்டியல் 1 2 கொடுத்துருக்காங்க. பட்டியல் 1ல் புல், குளவு, மேலி, ஒல்லை. பட்டியல் 2ல் விரைவு, கலப்பை, அன்னம், விலங்கும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து புல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அன்னம், குளவுங்கிறது விலங்கும், மேலி அப்படிங்கிறது வந்து விலங்கும், ஒல்லைங்கிறது கலப்பை. புல் அப்படிங்கிறது வந்து அன்னம், குளவுங்கிறது வந்து விலங்கும், மேலி அப்படிங்கிறது கலப்பை, ஒல்லை அப்படிங்கிறது விரைவு. பொருந்தாத இணையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மிஸ்லே தவறான சொல் அப்படிங்கிறது மட்டும்தான் பொருந்தான இணை. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் மிஸ்லே தவறான சொல் வந்து மிஸ்லே. பொருந்தாத இணை கண்டறிய சொல்லியிருக்காங்க. மிஸ்ஆப் விபத்துன்னு கொடுத்துருக்காங்க. மிசரபுள்ங்கிறது துக்ககரமான, மிஸ்லேங்கிறது தவறான சொல், மிஸ்டெட்டுங்கிறது கெட்ட செயல். இதில் பொருந்தாத இணை வந்து மிஸ்லே தவறான சொல்லுங்கிறது பொருந்தாத சொல். வாழ்த்துவம் என்ற சொல்லின் வேர் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. வாழ், வாழ்த்துதல், வாழ்த்து, வாழ்த்தும். இதில் வாழ்த்துவம் என்ற வேர் சொல் வந்து வாழ்த்து. பின்வரும் இரண்டினும் பொருள் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கரும்பு, அழகு, மூங்கில், காந்தி, வேய், சீலை, களி, அகற்று. இதில் பொருந்தாத இணை வந்து வேய், சீலை. சரியான பொருள் தருக. இந்து அப்படிங்கிறதுக்கு சரியான பொருள் வந்து நிலவு. தொண்டுக்கு முத்து தலைமைக்கு பிந்து, சாரி தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என கூறியவர் வந்து மு. வரதராசனார். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அப்படின்னு கூறியவர் வந்து மு. வரதராசனார்.
உரிய மரபு சொல்லை எழுதுக. மயில் அப்படிங்கிறதுக்கு மரபு சொல் வந்து அகவும். வந்தான் எனும் வினைமுற்று டேஷ் வினையாளனையும் பெயரால் வரும். வந்தான் எனும் வினைமுற்று வந்து வந்தவன் என வினையாளனையால் பெயராகும். ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் டேஷ் முடிவு சிறப்பு அப்படிங்கிறருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் வந்து ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. அடுத்து தித்திக்கு தெல்லமுதாய் தெல்லமுதின் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எதுன்னு இருக்காங்க. எதுகையும் மோனையும் வந்துள்ளது இதில். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்ய சொல்லியிருக்காங்க. இதில் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்ய சரியான ஆன்சர் வந்து தரங்கம், திட்பம், தையல், தோடு. அகர வரிசைப்படி உள்ள சரியான சீர் வந்து தரங்கம், திட்பம், தையல், தோடு. பொறுத்து கொடுத்துருக்காங்க. உமறு புலவர் வந்து முதுமொழி மாலை, கம்பர் வந்து சிலை 70, திருத்தக்க தேவர் நரிவிருத்தம், வீரமாமுனிவர் வந்து தொன்னூல் விளக்கம். அடுத்து உருமிட துதுவா உவர் நிலம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா புறநானூறு. உருமிட துதுவா உவர் நிலம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. திருவிக்கா எந்த நாளிதழ் ஆசிரியராக பணியாற்றினார்னா தேசபக்தன். திருவிக்கா எந்த நாளிதழ் ஆசிரியராக பணியாற்றினார்? தேசபக்தன். பொறு என்னும் வேறு சொல்லின் வினையாளனையும் பெயர் என்னன்னா பொறுத்தவர். பொறு என்னும் வேறு சொல்லின் வினையாளனையும் பெயர் வந்து பொறுத்தவர். அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு என கூறியவர் யார் அப்படின்னா தாயுமானவர். அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு அப்படிங்கிறது கூறியவர் தாயுமானவர். அடுத்த கொஸ்டின், மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரைவடைந்து இப்பாடலில் கீழ்வரும் விடைகளில் பொருந்தாதது அப்படின்னா அடி இயைபு. வினாவிற்குரிய விடைகள் சொல்லியிருக்காங்க. அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார்? அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார் அப்படின்னா 1946. அடுத்து கலையுறைந்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் வந்து வள்ளலார். கலையுரைத்த கற்பனையை நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் வந்து வள்ளலார். அடுத்து உரிய விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பெண் அடிமை ஆனதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது இல்லாமை என்று பெரியார் கூறுகிறார். பெண்ணடிமை ஆனதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது இல்லாமை என்று பெரியார் கூறுகிறார் அப்படின்னா சொத்துரிமை. திருவிக்கா பிறந்த துள்ளம் என்ற ஊர் தற்பொழுது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. திருவிக்கா பிறந்த துள்ளம் என்ற ஊர் தற்போது தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. கோடிட்ட இடத்தை இப்போ சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே நெடுஞ்சாலை பெயர் வந்து ராணி மங்கம்மாள். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலையின் பெயர் ராணி மங்கம்மாள்.
உரிய விடையை எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் ஓதற்கரியவன் உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் வந்து பெரிய புராணம். அகவரிசைப்படி எழுத சொல்லியிருக்காங்க. அகவரிசைப்படி எழுதுகிற இதில் சரியான சீர் வந்து வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. அகவரிசைப்படி உள்ள சரியான சொல் வந்து வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. எடுத்து. எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் வந்து எடுத்து. கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஞாள் என்பதற்கு டேஸ் என்பது பொருள். ஞாள் என்பதற்கு தொங்குதல் என்று பொருள். வள்ளுவனை பெற்றார் பெற்றதே புகழ் வையகமே பாடியவர் வந்து பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றால் பெற்றதே புகழ் வையகம் என்பது கூறியவர் வந்து பாரதிதாசன். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் என்பது வந்து எதனால் ஐவர் ஆனார்கள்? அதான் வந்து விடைக்கேற்ற வினா. தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தினை கொணர்ந்தவர் வந்து வீரமாமுனிவர். இம் என்னும் முன்னே 700 800 அம்மென்றால் 1000 பாட்டும் பாடவல்ல ஆக கவி யார் அப்படின்னா காளமேக புலவர். இம் என்னும் முன்னே 700 800 அம்மென்றால் 1000 பாட்டும் யார் பாடினா காளமேக புலவர். தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் ஆன்சர் வந்து சி. கருவினும் கருவாய் பெருந்தவம் புரிந்து கருத்தினை பொறுத்தல் கருத்தே. பொறுத்துக. ஊ அப்படிங்கிறது வந்து ஊன், ஐ அப்படிங்கிறது வந்து தலைவன், நெற அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துன்புறு, தே அப்படிங்கிறது வந்து கடவுள். அடுத்த பொறுத்துக்கு வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் வந்து குடிமக்கள் காப்பியம், மணிமேகலை வந்து சீர்திருத்த காப்பியம், சீவக சிந்தாமணி வந்து வர்ணனை காப்பியம், குண்டலகேசி அப்படிங்கிறது வந்து சொற்போர் காப்பியம். சரஸ்வதி என்று சித்தர்கள் எதனை குறிப்பிடுகிறார்னா வள்ளலாரை கீரை. உரிய விடையை தேர்ந்தெடுத்தல். தமிழ் படித்தால் எது பெருகும்? அறம். அடுத்த ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. கேம்ஹர் அப்படிங்கிறது வந்து கற்பூரம்.
சைடு அப்படிங்கிறது வந்து சலசலப்பு. சாஸ் அப்படிங்கிறது வந்து கலவரம். அப்புறம் வந்து கேனார்டு அப்படிங்கிறது வந்து பொய்க்கதை. நடிப்பு செல்வியும் இலக்கிய செல்வியும் ஒருங்கே அமைய பெற்ற காவியம் எதுனா மனோன்மணியம். நடிப்பு செல்வியும் இலக்கிய செல்வியும் ஒருங்கே அமைய பெற்ற காவியம் மனோன்மணியம். மருகி என்பது யாரை குறிக்கும் அப்படின்னா மருமகள். மருகி என்பது யாரை குறிக்கும்னா மருமகள். பாரதியின் படைப்பில் இசையின் பெருமை பேசும் நூல் எதுனா குயில் பாட்டு. புதுநெறி கண்ட புலவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். அடுத்த கொஸ்டின், கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்கள் என்ன எண்ணிக்கை எத்தனைன்னா 96. அடுத்து பண்ணோடு தமிழொப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் தேவாரம். பொருந்தாத தொடர் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அடக்கம் அமரருள் உய்க்கும், கற்க கசடற, தீதும் நன்றும் பிறந்தரவாரா, செல்வத்துள் செல்வம் மணிச்செல்வம். இதில் பொருந்தாத தொடர் வந்து தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அடுத்து ஒரு பொருத்தியை கொடுத்துருக்காங்க. அதுக்கு சரியான ஆன்சர் வந்து ஏ. தேராமன்னர் செய்வது உடையங்கிறது கண்ணகி. தீயும் கொல்லா தீவினை யாட்டியன் அப்படிங்கிறது வந்து ஆதிரை. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக மணிமேகலை. சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன் அப்படிங்கிறது வந்து கோவலன். 63 தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் வந்து பெரிய புராணம். அடுத்து பொருத்தமான பழமொழியை கண்டறிவது. கற்றாரை கற்றாரை காமுறுவர். இதுக்கு பொருத்தமான பழமொழி பாம்பும் அறியும் பாம்பின் கால். செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் தனியாக சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. செழுமை ப்ளஸ் கனி ப்ளஸ் தீம் ப்ளஸ் கவை. செழுங்கனி தீஞ்சுவை அப்படின்னு எப்படி பிரிக்கணும்னா செழுமை ப்ளஸ் கனி ப்ளஸ் தீம் ப்ளஸ் சுவை, தீஞ்சுவை. மூடுகினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் வந்து நிறுத்தினான். வையகமெல்லாம் மெமதன் எழுதுமே. புகழுக்குரிய மன்னர் யாருன்னா பாண்டியன். உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கொக்க கொக்கக்கும் பருவத்து அப்படிங்கிறதுக்கு உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருள் வந்து காத்திருத்தல். அடுத்து பெயர் சொல்லின் வகையை சொல்லியிருக்காங்க. சினைப்பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. சினைப்பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதுக்கு வந்து சரியான ஆன்சர் மூக்கன்.
மணக்குகை இலக்கண குறிப்பு வந்து உருவகம். அடுத்து இலக்கண குறிப்பு சான்று உவமையை தன்னழித்தாய் உறவேனிற் பரிகவற்று உருவேனில் இலக்கணம் தேர்ந்தெழுதுக. இதில் உருவேனிர் உருவேனில் இதுக்கு இலக்கண குறிப்பு வந்து உரிச்சொல் தொடர். கீழ்காணும் தொடர்கள் எத்தொடர் சரியானது அப்படின்னா ஏ தான் வந்து சரியான தொடர். அதாவது சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ முழுமையாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.